இப்போ என்ன பண்றோம்? திருடன் துரத்துறோம். புரிஞ்சுக்குங்க. துரத்தும் பொழுது திருடன் 7 அடி ஹைட்டுக்கு இருக்கிறான். WWFல வர ஒரு பயங்கர பைல்வான், குஸ்தி பைல்வான் மாதிரி இருக்கான். நம்ம தம்மா துண்டு ஒல்லி அப்படி கொஞ்சம் ஒல்லி பாச்சா மாதிரி இருக்கும். ஓடும் பொழுது எப்படி ஓடி போய் துரத்தி பிடிச்சாலும் அடிச்சிட்டு போறான். கண்டிப்பா துரத்தி பிடிச்சாலும் முடியாது. இப்படி நினைச்சிட்டு ஓடுனீங்கன்னா நெகட்டிவ். அப்ப நம்ம பாசிட்டிவ் நெகட்டிவ்னு படம் பார்த்தோமா இல்லையா? The Secret. அந்த படத்தை எங்க அப்ளை பண்ணணும்னா புரிஞ்சுக்குங்க, ஓடும் போது பாசிட்டிவா ஓடுங்கிறது தான் படம். உங்கள் எதிரி எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும், உங்களுடைய பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் முதல்ல நெகட்டிவா ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வராதீங்க, ஓடுங்க. அப்போ ஓடும்போது பாசிட்டிவா ஓடுறதுக்காக தான் அந்த படம் The Secret அப்படிங்கிற ரகசியம். புரிஞ்சுங்களா? இப்போ ஓடுறோம், அந்த திருடன் பிடிச்சாச்சு. அவன் என்ன பண்றான், டக்குன்னு செல்போனை தூக்கி போட்டு ஓடிட்டான், பயந்துட்டு. கிடைச்சிருச்சு. உடனே பார்த்து இல்ல நாங்கெல்லாம் யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லி ரொம்பலாம் பெருமைப்படக்கூடாது. இது வந்து ஆணவம், தற்பெருமை. அவ்வளவுதான், கிடைச்சிருச்சு, இறைவா அவ்வளவுதான், நன்றி, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இதே ஓடுறீங்க, அவன் ஓடிட்டான், பிடிக்கவே முடியல, நீங்க கீழே விழுந்துட்டீங்க டமால்னு, திருடன் ஓடிட்டான். உடனே ஐயோ போச்சே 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 போச்சுன்னு 7 நாளைக்கு புலம்பிட்டு இருந்தீங்கன்னா இது தப்பு. புரிஞ்சுக்குங்க. ஜெயிச்சால் பெருமைப்படக்கூடாது, தோத்தால் கவலைப்படக்கூடாது. ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதை சரி பண்றதுக்கு முயற்சி பண்ணி தோத்தால் karma என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். முயற்சியே பண்ணாமல் karma என்று ஏற்றுக்கொள்ளாதீர்கள். இதான் karma.